நம்ம அங்க
உட்காருவாங்க.
மேல போ மாற பார்க்கணும். நீ பாரு கிட்ட.
அங்க வரு. ஓ, அங்க எடுக்கிறேன்னு இங்க மாட்டாங்க.
கீழே
இருக்கிற எப்படி எப்படி எப்படி? டேய் மழை.
தண்ணி ரொம்ப பள்ளமா இருக்கான்னு கேட்டு உங்க அம்மா, வா போய் இறங்கி பார்க்கலாம்னு சொன்னேன்.
ஆமா, போய் கொஞ்சம் இறங்கி பாரு, நல்லா இருக்குதா? எவ்வளவு ஆழம்.
ஆழத்தை விட்டு பார்க்கணும், ஆழத்தை.
உள்ள அப்படியே உள்ள போக வேண்டியது முங்கி.
ஹலோ ஹலோ
டாடி அப்படியே நில்லு ஒரு நிமிஷம் பண்ணு.
நல்லா காத்துக்கு நல்ல கரமா இருக்கு.
டாடி டாடி அப்படி பண்ணு ஒரு நிமிஷம் கையை.
காத்துக்கு கரமாக்குதா ஜேமு, என்னென்னவோ வளர்ற.
மம்மி இங்கெல்லாம் நான் ஹைட்டா, ஆனா இப்போ பயமா இருக்கு.
மேக்லினி, நான் இதை பாட்டு எடுத்து போடுறேன்.
தண்ணி கார்ல குதிது எனக்கு. பொட்டு போயிடுச்சு மம்மி, என்ன பண்ணுது?
என்ன ராமு, நீ போய் ஆடு வா.
பொட்டு போயிடுச்சு.
வா, நீ ஆடு வா.
நானா மறுபடியும் நான் ஆடுறேன்.
ஆ மறைய அப்படியே பிரைட்டா இருக்குது.
மறுபடியும் ஃபேஸ்
ஃபேஸ் அப்படியே சேஞ்ச் ஆகுது. இரு பார்க்கலாம்.
நான் பயப்படவே இல்லை.
ஏதோ மூஞ்சி காமி பார்க்கலாம்.
பயந்தா நான் உட்காரவே மாட்டேன். அந்த காத்துக்கு உனக்கு அந்த இது வருது. எனக்கு இப்படி இறங்க மாட்டேன், எனக்கு பயம் வந்து.
ஆ, அதை தான் சொல்லின்னுக்குறோம். அங்க பாரு.
ஆனா இப்போ இல்ல.
இந்த இருமாமா இன்னும் போன் பண்ணல,
மம்மி நீங்களா போலி எங்கேன்னு பாத்துன்னு எங்க அவங்க?
நான் இங்க வந்து.
ஏய் எங்க இருக்கிறாங்க அவங்க?
போலாமாங்க?
இங்கே பாரு, இங்க அங்க டாடி அவங்க அங்க இருக்கிறாங்க, வாங்க போலாம்.
தண்ணியில அடிங்கிறாங்க பாரு.
பெருசாக ஸ்டெப் நான் முந்துட்டுக்குவே இப்போ மம்மி. என்ன இப்படி உக்காந்துக்கிறாங்க இவங்கெல்லாம்? அங்கே கீழே அவங்கெல்லாம் ஆடின்னுக்குறாங்க தண்ணியில். நாங்களே இப்போ போய் ஆட போகிறோம். ஆனால் ட்ரெஸ் எடுத்துன்னு வரல, வெறும் தியா ஆடின்னு இருக்குது. அவங்க கூட சும்மா போய் நிற்கலான்னு. ஓகே,
யாரு?
மஸ்தாகுது வியூ இங்கேருந்து பார்க்கறதுக்கு.
ஆ சொல்லுப்பா.
வாவ். என்னதுரா என்னதுரா?
அது எக்ஸசைஸ் எடுக்குது பாரு.
மா
ஆனா இந்த வெயிலுக்கு மழை தூறுது பாரு சில்லுன்னு.
எங்க ஜெமு வருது மேல?
ஆ ஆ
ஐயோ, மழை வருதுடா, நல்லா இருக்குதுடா. நான் நஞ்சிடலாமா?
என்னமாச்சு? என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
இதுங்க ரெண்டும் சாப்பிட்டா தண்ணி.
பாருங்க பாருங்க பாருங்க.
செம்மையா இருக்கு.
நைஸ், சூப்பரா இருக்குது. போலாமே, சூப்பரா போலாமே.
இப்போ நம்ம எப்படி போனோம்? ஓ, அங்க போகணும் நம்ம.
அதுதான் டேம்.
நடுக்கலன்னா நீ அது உள்ள அப்ப நீ வர முடியாது.
நான் எனக்கு உட்காந்த.
நீ உட்காந்துராத, நீ வந்துரு, பரவாயில்ல.
சும்மா ஓப்பனா
நீ ஏன் அவ்வளவு சந்தோஷம் உனக்கு?
ஏன்னா அவ்வளோ என்னை பார்த்தா அவ்வளோ கொலவெறி பண்ண.
அடி வாங்க வைக்க போது இப்ப நான் பார்த்தேன்.
அதுவும் என்ன
என் மேல பாசமா இருந்தா எடு, பாசமா இருந்தா எடுன்னு அங்க போய் மாட்டிக்கிட்டு இருந்தா யாரு பொறுப்பு?
அதுவும் கதவு திறந்து விட்டு இந்த புள்ள போவன்னு பார்த்தா அவரு அமிச்சு இங்கே உட்காந்துக்குது.
ரைட்டா லெப்டா?
ரைட்டா லெஃப்டா?
என்ன மூடிட்டு இருக்கிறானுங்க இது? உள்ள உள்ள விடுறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
நோ அலவுட்.
ஓ போச்சு போ.
அப்படியே வருவாங்க.
அப்படி இருக்கும் போ.
பிருந்தாவன் கார்டன் மாதிரி தான்.
இங்கதான் அதுமா, இங்க இருந்து போனோம்.
அதுதான் உங்களுக்கு போறதுக்குள்ள பசி வரும் தான் அப்படியே டிஃபனோட தூக்கின்னு வந்துட்டோம் நாங்க சாப்பாடு.
என்ன இங்க ஒரு கடையில ஒண்ணுமே இல்லல்ல.
ஆக்கி அடிச்சு சாப்பிடணும்.
ஏய் இங்க பாரு, ரஷ்யா தாக்குது.
ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஸ்ட்ரைட் போக முடியாது.
உக்காரு.
ஓகே மேக பத்துக்கிறியா மேக்லின்?
ஏமா கண்ணு முடிக்கின? ஏய் பல்ட்டி வச்சு விழுந்துற பாரு.
டாடி அட்டை இருக்கு.
ஏ ஆமா ஆமா. தியா வாட்டர் எல்லாம் இல்ல. மூஞ்சியே மேக்லின் அப்படிக்குது. மரியா மரியா மேக்லின் மூஞ்சி.
தண்ணி எடுத்து வந்தியா?
ஆ Wait wait.
தண்ணி பாட்டில் கூட. பசங்க எங்க உஷாரு.
வா ஜமாங்க. மம்மி வா.
இங்கெல்லாம் அட வை.
தண்ணி நம்ம மீன்
ஆண்டி அப்படியே போஸ் கொடுங்க. பப்ளி ஆண்டி நீ அங்க போட்டோ இருந்தா கஷ்டப்பட்டேனா மம்மி சென்டர்ல வர.
ஏய் மோனா, கல்ல என்ன கூட இப்படி தானே அடிக்குது.
ஆனா அதுல தண்ணி போயின்கோ. அவர் பாரு மீன் பிடிக்கிறாரு.
க்ளீன் பண்ணிடு, தண்ணி கொடுங்க.
இந்தா பேக் எடுத்துக்கோ. தண்ணியில ஜூஸ் எனக்கு கொஞ்சம் கொடு.
என்னது
அப்படியே ஜூஸ் கொஞ்சம், தண்ணி கொஞ்சம்.
உஷாரு, எவனா கத்த போறியா?
நான் ஓடிடுறேன்.
உஷாரு. ஏ பவ்யா, நீ போய்வ, நீ மரத்து மேல ஏறு.
சூப்பர் சூப்பர். இங்க இருக்குது, இங்க இருக்குது, இங்க இருக்குது.
ஆ ஓகே,
அங்க பாரு, அங்க எவ்வளவு இருக்குது கீழே. அண்ணா அங்க அங்க கீழே எவ்வளவு இருக்குது பாரு.
வண்டி வருது பின்னாடி. ஏதோ சவுண்டு, மோட்ரு சவுண்டு.
ஏ யாருன்னா ஏஞ்சி இறங்கி ஓடுங்க.
ஏய் வாங்க போய்
ஐயோ அங்க பாரு, ஒரு கை விட்டு.
போது போது, வந்துரு வந்துடுறா மாப்பிள. சிக்கி ஓடி வந்துரு, ஓடி வந்துரு.
என்ன நீங்கெல்லாம் ஒருத்தரை ஒளிய விட்டு நீங்க ஒரு வேலை பண்றீங்க பாரு.
சீக்கிரம் வந்துடுறா மாப்பிள, புடிச்சிட்டு போறீங்க.
சின்ன சின்னதாக்குது இங்க. ஓ, இங்க பெருசு பெருசாகுது. அங்க எவ்வளவு பெருசா இருக்குதுல்ல, உள்ள போகுது.
தான் போவோம் மேல.
வாமிட்டர் ஹத்திரத்துல சீரியஸா சுத்தி முள்ளமா போகும் பஸ்ஸு, ஃபாஸ்ட்டாக போகாது.
மாங்காய்
மாங்காய் பிக்கிறீங்களா?
ஏய் வானா வானா வானா, அங்க திட்டிடுவாங்க நம்மள.
அழகா நிக்க வச்சு புடிங்கிட்டு போயிரு.
சரி வா, இப்படியே பார்த்துன்னு போ. நீ ரோட பார்த்து ஓட்டு, நாங்க மாங்காய் பாக்குறோம்.
கட்டிட்டு எப்படி போறாங்க? எந்த ஒரு நியாயம் இப்படி?
நமக்கு பிடிச்ச கலர்
ரோட்ல.
அப்படியே உனக்கு ரோடு ஃபுல்லாவே உனக்கு பிடிச்ச கலர் ஃப்ளவர் ஆகுது.
டாடி ஃபேவரட்.
புடுங்கிட்டீங்களா?
வந்துச்சு டாடி. நாங்களாம் ஒண்ணும் பண்ணல.